அதிமுகவினுடைய பொக்கிஷம் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்லை அப்படின்னா அதிமுகவினுடைய தொண்டர்கள் சுத்தமான காற்றை சுவாசித்திருக்க மாட்டாங்க அப்படின்னு ஆர்பி உதயகுமார் வந்து பேசியிருக்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்பி உதயகுமாரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். இந்த 2024க்கு பின்னாடி, அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வச்சு கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டாடுறாரு. தலையில் ஐஸ் வச்சா எப்படி இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அளவுக்கு ஐஸ் வைக்கிறார். இதெல்லாம் எதனால் வைக்கிறாரு? இதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். ஐயா ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இரண்டாவது இடத்துக்கு வந்தது தான். 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்துக்கும் தேனிக்குமே பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க ஆர்பி உதயகுமார். ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணார்? இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பிக்கையில் வந்து ஆர்பி உதயகுமாரை இந்த ரெண்டு தொகுதிக்கு வந்து பொறுப்பாளராக போட்டார். எப்படியாவது டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்சியும் அந்த அரசியலேருந்தே அப்புறப்படுத்திடுவார், சிறப்பாக வேலை செஞ்சு அவங்களெல்லாம் வந்து டெபாசிட் இழக்க வச்சிருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தானே அந்த பொறுப்பாளராக போட்டாங்க. ஆர்பி உதயகுமார் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பிரச்சாரம் பண்ணியிருக்கணும்ல. இங்கிட்டு தேனியில் வந்து டிடிவி தினகரன் எடுத்து பிரச்சாரம் பண்ணியிருக்கணும். இங்கிட்டு வந்து இதே ஐயா ஓபிஎஸ் அவர்களை எடுத்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணியிருக்கணும். ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணார்? தமிழ்நாட்டில் அந்த ஓ பன்னீர்செல்வங்கிற பேரில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும், அந்த ஓபிஎஸ்ங்கிற பேர் எல்லாத்தையும் பார்த்து லிஸ்ட்டை எடுத்து அதில் ஒரு 5 பேர் கிடச்சாங்க. அந்த 5 பேரை கூட்டியாந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணி வச்சாங்க. மக்களுக்கு என்ன தெரியாதா? யார் ஒரிஜினலு யார் வந்து நகல் அப்படிங்கிறது தெரியாதா என்ன? மக்கள் ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த பலாப்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 33% வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. அதிமுக டெபாசிட் போச்சு. தேனியில் அதே மாதிரி தான் சூழ்நிலை தான். அங்கே ஆண்டிப்பட்டி தொகுதியில் எம்ஜிஆர் நின்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூத்துகளில் அதிமுக ஒரு ஓட்டு 2 ஓட்டு வாங்கியிருக்கு. எம்ஜிஆர் நின்று வெற்றி பெற்ற தொகுதியில் அதிமுகவை எப்படி வளர்த்து வச்சிருக்காங்கன்னு பாருங்கள். அங்கேயும் தேனியிலுமே வந்து இரட்டை இலை சின்னம் டெபாசிட் இழக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு எதிர்த்து நின்றார் அப்படின்னு வந்து இதே ஆர்பி உதயகுமார் வந்து பேசுவார். ஏன் நின்றார், எதனால் நின்றார் அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியும். கையில் கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, நிராயுதபாணியாக வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் நிற்கிறாங்க. நான் வந்து அதிமுகவுடைய தலைமை என்னால் வழி நடத்த முடியும்னு சொல்லிவிட்டு நான் வந்து நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் நின்று கிட்டத்தட்ட 3,42,000 வாக்குகள் வந்து வாங்கினாங்க. இரட்டையில் டெபாசிட் இழக்குது.
இன்றைக்கி அந்த ஆர்பி உதயகுமாரை நம்பி கொடுத்த இரண்டு தொகுதியிலுமே வந்து இரட்டை இலை டெபாசிட் இழக்குது. எடப்பாடி பழனிசாமி கடுப்பாகி, ஏயா ஒன்னைய வந்து இந்த ரெண்டு தொகுதிகளுக்கும் போட்டு அந்த ரெண்டு பேரையும் வந்து அரசியலேருந்து அப்புறப்படுத்தணும்னு நினச்சா அவன் ரெண்டு இடத்துலையுமே வந்து இரட்டை இலை சின்ன டெபாசிட் இழக்கிறது, இதுதான் நீ பார்த்த வேலையா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கடிந்து பேசின காலங்கள்லாம் உண்டு. ஆனால் அதையெல்லாம் வந்து மறந்துடுவார் ஆர்பி உதயகுமார், அதையெல்லாம் வந்து மறந்துடுவார். நம்மளை நம்பி கொடுத்த இரண்டு தொகுதிகளையும் வந்து நம்ம வந்து வெற்றி பெற வைக்க முடியலையே, இரட்டை இலை சின்ன டெபாசிட் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி இப்போ எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டார். அன்னை இருந்து அங்கே அதிகமாக 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி தான் எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டார். எங்கே புரட்சி தமிழர் எடப்பாடி மாதிரி முடியுமா, அவர் கையில் தான் அதிமுக இருக்குது, துரோகிகள்லாம் நான் வந்து அனுப்பிட்டோம், நாங்கள் வந்து செழிப்பாக இருக்கிறோம், நாங்கள் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படிலாம் வந்து வீரவசனம் பேசுவார். எங்கள் பொதுச் செயலாளர் வழியில் தான் நாங்கள் நடப்போம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப ஐஸை வச்சு கவர் பண்ணுறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி புகழ்றது தான் அவருடைய வேலையே, வேறு வேலை எதுவுமே கிடையாது. புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர்னா என்ன புரட்சி பண்ணார் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? புரட்சி தமிழர்னு சொல்கிறத விட புரட்டு தமிழர்னு சொன்னால் கொஞ்சம் ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா எல்லாம் வந்து பொய்யும் புரட்டும் எல்லாம் பண்ணி தான் இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த நிலைமைக்கு பொதுச் செயலாளர்னு சொல்லி வந்திருக்கிறார். நேர்மையான வழியில் அவர் வரலை. அதில் சொல்கிறார், அம்மாவனுடைய மறைவுக்கு பின்னாடி எடப்பாடியார் வருகை இல்லை என்றால் அதிமுகவுடைய தொண்டர்கள் சுத்தமான சுவாச காற்றை சுவாசித்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. எடப்பாடி பழனிசாமினால அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து சுத்தமான காற்றை வந்து சுவாசிக்கலை, இன்னைக்கு அசுத்தமான ஒரு காற்றை தான் சுவாசிச்சுட்டு இருக்காங்க. அதிமுகவுடைய தொண்டர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மன வேதனையில் வந்து இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஐயா ஓபிஎஸ் அவர்களை குறைச்சி பேசணும், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் அவர்களை வந்து குறைச்சி பேசணும். அப்படி பேசினா தான் ஆர்பி உதயகுமாருக்கு அரசியல் வாழ்க்கை, இல்லைன்னா அரசியல் வாழ்க்கை அவருக்கு வந்து கிடையாது. அந்த ரெண்டு பேரையும் குறைச்சி பேசுனதுனால ஆர்பி உதயகுமார் வந்து அவர் நிற்கக்கூடிய தொகுதியில் வெற்றி பெறுவாருங்கிறீங்களா? கண்டிப்பாக முடியாது. வேறு இப்போ எதுவுமே பேசாமல் இருந்தாருன்னா கூட இப்போ அவர் நிற்கக்கூடிய தொகுதியில் வந்து வெற்றி பெறலாம். ரெண்டு பேரையும் வந்து கடுமையாக தாக்கிட்டு அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகுங்கன்னு சொல்லி போய் களத்தில் நின்றா யாராவது ஓட்டு போடுவாங்களா? ஆர்பி உதயகுமார் என்ன நினைக்காரு, இங்கே அதிமுகவில் வந்து ஓபிஎஸ் கிடையாது, அதனால நம்ம தென் மாவட்டங்களில் நம்ம வந்து இருக்கிறோம், நம்ம வந்து எதிர்கட்சி துணைத் தலைவராகவும் இருக்கிறோம், நம்மளை நம்பி தான் தென் மாவட்ட அரசியலே, நம்மளை நம்பி தான் முக்குளத்தூர் வாக்கே அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொஞ்சம் மனப்பால் குடிச்சிட்டு இருக்கிறாரு. முக்குளத்தூர் வந்து ஆர்பி உதயகுமாரை எந்த காலத்திலும் நம்ப மாட்டாங்க. இன்ன வரைக்குமே வந்து ஒரு இன துரோகி அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள், அவங்க முக்குளத்தூர் மக்கள் பேசுகிறதே. இன்றைக்கி வந்து திருமதி சசிகலா அவர்கள் கிடையாது, இன்றைக்கி டிடிவி தினகரன் அவர்கள் கிடையாது, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கிடையாது. அதிமுகவில் ஆளுமையாக இருந்தவங்க பூராத்தையும் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டு கொல்லப்புற வழியாக வந்து முதலமைச்சரான கதை மாதிரி கொல்லப்புற வழியாக வந்து இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கார். இவரை பார்த்து தான் ஆர்பி உதயகுமார் சொல்கிறாரு, இது அதிமுகவினுடைய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அதிமுகவினுடைய பொக்கிஷம் யாருன்னா அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான். அந்த அதிமுகவினுடைய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களையே இன்னைக்கு அதிமுகவினுடைய சட்ட விதிகளை பறிச்சுட்டு தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டி அழகு பார்க்குறாரு எடப்பாடி பழனிசாமி. இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாரு ஆர்பி உதயகுமார். இப்படிப்பட்ட ஆள் வந்து அவர் தொகுதிகளில் நின்றால் வெற்றி பெற முடியுமா? இப்போ தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் முக்கியமான ஆட்கள் பூராமே இந்த முறை வந்து டெபாசிட் போகும். யார் யாருன்னா திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், ஆர்பி உதயகுமார், அப்புறம் வந்து செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, இப்படியான ஆட்கள். இந்த 5 பேர் இருக்காங்கல்ல, நான் நான் சொல்லி போவாங்கல்ல, ஏதாவது வந்து செய்தியாளர்கள் வந்து மைக்கை நீட்டிட்டாங்கன்னா புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்க பூராமே இந்த முறை வந்து கண்டிப்பாக தோற்று போயிடுவாங்க. அது உறுதியானது. இப்போ எல்லாருமே வந்து ஒன்று ஒருங்கிணைந்து அதிமுகவை கொண்டு போகணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்கெல்லாம் வேணாம்ப்பா, நம்ம மட்டும் தனிச்சு போவோம் அப்படிங்கிற மாதிரி என்னமோ தென் மாவட்டத்தில் நாங்கள் தான் பெரிய ஆளுமை மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இந்த முறை கண்டிப்பாக இந்த 5 பேருமே வந்து அந்தந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை அலற அடித்து விரட்டிடுவாங்க. இந்த தேர்தலோடு அவங்களுடைய அரசியல் வாழ்க்கை வந்து முடிஞ்சுச்சு. ஆர்பி உதயகுமாருக்கு ஒரே நிலைப்பாடு என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி எங்கே போனாலும் அவர் வந்து புகழ்ந்து பேசணும், புரட்சி தமிழருங்கணும், அவர் பொக்கிஷங்கணும், அவர் வந்து ஒரு ராமன்கணும், அவர் என்னென்ன வார்த்தைகள் சொல்லி அவரை வந்து புகழ முடியுமோ அந்த அளவுக்கு வந்து புகழ்ந்து பேசினாதான் ஆர்பி உதயகுமாருக்கே அரசியல் வாழ்க்கை. இல்லைன்னா 2026 சட்டசபை தேர்தலில் அவர் சீட்டு கூட கொடுக்க முடியாத சூழ்நிலை. எடப்பாடி பழனிசாமியுடைய நம்பிக்கையை கெடுத்தவர் தான் ஆர்பி உதயகுமார். நம்பி 2 தொகுதியையும் கொடுத்தாரு. 2 பேரையும் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் 2 பேர்த்தையுமே அரசியல் அப்புறப்படுத்தணும்னு சொல்லி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் அங்கே இரட்டை இலை சின்னத்தை டெபாசிட் இழக்க வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கோபம் எடப்பாடி பழனிசாமி நிறையா இருக்குது. அந்த கோபத்தை தணிக்கிறது தான் ஆர்பி உதயகுமார் தில்லாலங்கடி வேலையெல்லாம் நிறைய பண்ணி எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆனால் உண்மையான பொக்கிஷம் யாருன்னா அதிமுகவுடைய தொண்டர்கள் தான். நன்றி, வணக்கம்.